தமிழகத்தினுடைய பாவரிசை திரைப்படங்கள்ல மிகச்சிறந்த கதையம்சம் கொண்ட பல திரைப்படங்கள் உண்டு. அதுல முக்கியமானது பார்த்தால் பசி தீரும் அப்படிங்கிற ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்துல சிச்சுவேஷனுக்கு ஏற்ப கவியரசர் kannadasan ஒரு அழகான தத்துவ பாடலை கொடுத்திருப்பாருங்க. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே கண்டிப்பா கேட்டிருப்போம் இந்த பாடலை. தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான். தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான். உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, இல்லை என்றால் அது இல்லை. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. மிக அழகான வரிகளோடு கொண்ட மிகச்சிறந்த தத்துவ பாடல் இந்த பாடல். தெய்வத்தை பற்றி எழுதுகிற இந்த வரிகள், தெய்வம் என்றால் அது தெய்வம். ஒரு கல்லை பார்க்கிறோம், கல்லை பார்த்த உடனே இது கடவுள் அப்படின்னு நினைச்சு வணங்கினோம்னா அது நமக்கு கடவுளா தான் இருக்கும். இல்ல வெறும் சிலை தான் அப்படின்னு சொன்னோம்னா அது வெறும் சிலையா தான் தெரியும். உண்டு, கடவுள் இருக்காருப்பா அப்படின்னு நம்புறவர்களுக்கு கடவுள் உண்டு. இல்ல கடவுள் கிடையாது அப்படின்றவங்களுக்கு கடவுள் கிடையாது அப்படிங்கிற ஒரு அழகான தத்துவத்தை இந்த வரிகள்ல எழுதியிருப்பாருங்க. சொல்ல போனா இந்த பாடல்ல நடக்கிற சூழ்நிலைக்கும் இந்த வரிகளுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. இந்த பாடல்ல இருக்கிற பிற வரிகளுக்கும் இந்த வரிகளுக்குமே கூட எந்த சம்பந்தமே இருக்காது. கம்பராமாயணத்துல கம்பர் எழுதிய ஒரு கடவுள் வாழ்த்து பாடலை மிக அழகாக அப்படியே எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல சொருகி கொடுத்திருப்பார் கவியரசர் kannadasan. கடவுள் வாழ்த்து பாடல்ல இந்த பாடல் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, முதல்ல வருகிற கடவுள் வாழ்த்து பா பாயிரத்துல அது இல்லைங்க. பின்னாடி யுத்த காண்டத்துல ஒரே ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் எழுதியிருப்பாரு. யுத்த காண்டம்ன்றது மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க போகிற ஒரு இடங்க. அவ்வளவு இழப்புகளை பார்க்க போகிற பார்வையாளர்களை, படிக்கிறவர்களை, அவர்களுடைய மனநிலையை கொஞ்சம் ஒரு விதத்துல தயார் பண்ணுகிறதுக்கு இந்த பாடலை கொடுத்திருப்பாரு. இந்த பாடலை பாருங்களேன். ஒன்றே எனின் ஒன்றேயாம், பலவென்றுரைக்கின் பலவேயாம், அன்றே எனின் அன்றேயாம், ஆமே எனின் ஆமேயாம், இன்றே எனின் இன்றேயாம், உளது என்று உரைக்கின் உளதேயாம், நன்றே நம்பி குடி வாழ்க்கை நமக்கு இங்கு என்னோ பிழைப்பு அம்மா அப்படின்னு சொல்லி பாடுவார். நமக்கு இங்கு என்னோ பிழைப்பு அம்மா, நம்முடைய பிழைப்பு, இந்த மனித வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இது அப்படின்னு ஒரு சலிப்பான ஒரு வரிகளை கடைசி வரியில கொடுத்திருப்பார். நம்ம நிறைய இழப்புகளை சந்திக்கிற பொழுது ஒரு சலிப்பான மனநிலை, தத்துவங்கள் வெளிப்படும் இல்லைங்களா? யுத்த காண்டம் அப்படிதான், நிறைய இழப்புகள் வரப்போகிறது, அதற்கு பார்வையாளர்களை தயார் செய்வதற்காக இதை கொடுப்பாரு. கொடுத்துட்டு கம்பர் இதை சொல்லுவாரு, ஒன்றே எனின் ஒன்றேயாம். இந்த கடவுள் இருக்காரு இல்லைங்களா, அவரு ஒரு கடவுள் தான்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு கடவுள் தான். இல்ல பலவென்றுரைக்கின் பலவேயாம், நிறைய கடவுள்கள் உண்டு.
முப்பதாயிரம் கோடி கடவுள்கள் தேவர்கள் உண்டு. இல்ல இல்ல மூன்று மதங்கள் உண்டு, ஆறு சமயங்கள் உண்டு. அப்பவே ஆறு சமயங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்காங்க, நிறைய தெய்வங்கள் உண்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாமே தெய்வங்கள் தான், நிறைய தெய்வங்கள் உண்டு. ஆமா அப்படித்தான். இல்ல இல்லைங்க அப்படி கிடையாது. அன்றே எனின் அன்றேயாம், அப்படி கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆமா அப்படி கிடையாது. ஆமே எனின் ஆமேயாம், ஆமாங்க அப்படித்தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது அப்படித்தான். இன்றே எனின் இன்றேயாம், கிடையாதுன்னா கிடையாது. உளது என்று உரைக்கின் உளதேயாம், ஆமா கடவுள் இருக்காரு அப்படின்னா இருக்காரு. உளது என்று உரைக்கின் உளதேயாம். நன்றே நம்பி குடி வாழ்க்கை. நம்பி என்பது இறைவனை குறிக்கிற ஒரு வார்த்தை. நல்லது, இறைவனுடைய வாழ்க்கையே இப்படிதான் இருக்குது. இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்ல அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் இறைவனுடைய வாழ்க்கையே இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையெல்லாம் எவ்வளவு நிரந்தரமானது, நிலையானது கிடையாது அப்படின்னு பார்வையாளர்களுடைய மனநிலையை கொஞ்சம் தயார் செய்கிறார் யுத்த காண்டத்திற்காக. இந்த வரிகளை பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு அப்படின்னா இருக்குங்க, உளது என்று உரைக்குன்னு உளதேயாம், இன்றே எண்ணின் இன்றேயாம், இல்லைன்னா இல்லைங்க அப்படிங்கிறத அப்படியே எடுத்துக்கொண்டு போய் தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான், உண்டு என்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை அப்படின்ட்டு இந்த நான்கு வரிகளை அப்படியே கொண்டு போயிட்டு கவியரசர் kannadasan நமக்கு நாம் படிக்கிற நாம் புரிந்து கொள்ளுகிற எளிய தமிழ் வார்த்தைகள்ல நமக்கு கொடுத்திருப்பாருங்க. சரி, சிலை எப்படிங்க கடவுளா மாறும் அப்படின்னு சொன்னா இன்னொரு இடத்துல கவியரசர் kannadasan சொல்லுவாருங்க, நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மன சாட்சி அப்படின்னு ஒரு திரைப்படத்துல எழுதியிருப்பார் இல்லைங்களா? அதுல ஒரு வரி வருங்க, நம்பிக்கை கொண்டு கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா அப்படின்னு எழுதுவாரு. சிலை எப்ப கல்லாகும் அப்படின்னா நம்பிக்கை சேருகிற பொழுது சிலையும் கல்லாக மாறும். எவ்வளவு அழகா கம்பருடைய கடின வார்த்தைகளை நம் நாம் புரிந்து கொள்ளுகிற அளவுல எளிய வார்த்தைகளாக கவியரசர் kannadasan நமக்கு உருமாற்றி கொடுத்திருக்கிறார் பாருங்க. வணக்கம்.